என் செல்ல குழந்தையே, இப்போது இந்த அதிர்ஷ்டம் நிறைந்த தேதியை உன் கண்களில் காட்டியிருக்கேன்னா நீ நினைச்சதை நடத்தி முடிக்க போறேன்னு தான் அர்த்தம். ஆம் என் செல்லமே, உனக்கான அதிர்ஷ்டம் மிக பெரிய அளவில் உன் வீடு தேடி வரப்போகுது. மன நிம்மதியோடு வாழ வேண்டும் என நினைக்கிற உனக்கு இரண்டு வழிகளை நான் காட்டட்டுமா? ஒன்று விட்டு கொடுத்து போ, இல்லாட்டி விட்டுட்டு போ. அதாவது உனக்கானதை யாராவது எதிர்பார்க்கும் போதும் உன்னிடமிருந்து எதையாவது பெற வேண்டும் என துடிக்கும் போதும் சரி போனா போகட்டும்னு விட்டு கொடு. அதனால நீ அதிக நஷ்டம் அடைய மாட்டாய் என் செல்லமே. நீ எதையெல்லாம் விட்டு கொடுத்தாயோ, எதுவெல்லாம் உன்னை விட்டு பிரிந்து போனதோ அது வேறு வகையில் பல மடங்காக உனக்கான சந்தோஷத்தை தரும்படி உன்னிடமே நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வாழ்க்கையில மாற்றம் வரணும், நீ நிம்மதியாக வாழணும், சந்தோஷமா இருக்கணும் தானே நினைக்கிறேன். அப்போ முதல்ல உன் மனதில் தான் சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். இங்கு எப்போதுமே செயல்கள் தான் முக்கியமே தவிர வாயில சும்மாவே பேசுறதால எதுவும் நடந்திராதல்லவா? எதை செய்தாலும் திருப்தியோடு செய்யப்பார். அந்த பண்புதான் உன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும். நீ துன்பத்தில்